டிபி ஸ்பீக்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப தீவிரமா எக்ஸ்பெக்ட் பண்ண ஓபிஎஸ் அண்ட் டிடிவி தினகரன் அவர்களுடைய என்ட்ரி அப்படிங்கிறது டுவர்ட்ஸ் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இருக்கலாம் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு விவரம். ஸோ இது எப்படி, இது ஆல்ரெடி நம்ம டிசைட் பண்ணதுதான். ஓபிஎஸும் டிடிவியும் ஓரளவுக்கு அதிமுக பக்கம் தான் செவி சாட்சி இருப்பாங்க, அங்கதான் இருப்பாங்க அப்படிங்கிறது அதிக அளவுல சொல்லப்பட்டுச்சு. ஆனா இன்றைய சூழ்நிலை அப்படிங்கிறது டோட்டலா மாறி இருக்கு, மாறுபட்ட கோணத்துல இருக்கு. இதுக்கப்புறம் இவங்க இருக்க வாய்ப்பு இல்லப்பா. செங்கோட்டையன் அவர்களுடைய தலைமையில இப்போதைக்கு ஒரு குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு சிறப்பா போயிட்டு இருக்கு. இது உள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்ன உண்மையாவே அது உண்மையாவே உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ செங்கோட்டையன் அவர்களாகட்டும் அண்ட் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அண்ட் ஆதவ் அர்ஜுனா, இவங்க மூன்று பேரும் சேர்ந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இது செங்கோட்டையன் அவர்களுடைய தலைமை குழு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் தான் பாப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதன் மூலமா தெளிவா புரிந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே மூன்று பேர் கொண்ட அணி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு ஆப்வியஸா இல்லையா? ஸோ ஓபிஎஸ் அவர்கள் கூடயும் டிடிவி தினகரன் அவர்கள் கூடயும் இவர் போனாரு, அந்த போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் ஒரு ஈவெண்ட் ஒன்று அட்டன் பண்ணாரு. இதுதான் அங்க பஞ்சாயத்து. இதனாலதான் இபிஎஸ் என்ன பண்ணாரு, நீங்க அடிப்படை உறுப்பினராகவும் கூட இங்க இருக்க முடியாது, நீங்க கிளம்புங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய டிசிஷன் அப்படிங்கறது எடுத்தாரு. ஸோ இங்கதான் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. அந்த மூணு பேருக்கும் நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும், அவங்க மூணு பேருக்கும் ஏதாச்சும் ஒண்ணு செய்யுங்க, அவங்கள வந்து ஒன்றிணைந்த அதிமுகவா வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடினாரு. மனுஷன் என்னவோ ட்ரை பண்ணாரு. ஆனா கடைசியில இவரு டிவிகே பக்கம் போயிட்டாரு. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் இங்க பாதி பேர் வந்துட்டாங்க. ஆனா மீதி இருக்கிற பாதி பேர் எங்க இருக்காங்க? அதிமுகக்குள்ள இருக்காங்க. அவங்க எல்லாருமே இவர் அரவணைப்பாரா, இபிஎஸ் அரவணைச்சு அவங்களை கரெக்டா ஒரு கட்டுக்கோப்போட வச்சுப்பாரா, இவர் எல்லாருக்கும் அவங்களுக்கு தக்க மரியாதைகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையவே கிடையாது. 100க்கு 100% இல்லை. அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா கூட தான் இருக்கிறாங்க, விசுவாசி மாதிரி இருக்கிறாங்க, ஆனா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒண்ணு இருக்கும்ல, அது கண்டிப்பா எடப்பாடிக்கு ஒரு பெரிய பயத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பட்சத்துல ஈரோடு சைட்ல செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய பெருந்தூர் அப்படிங்கிற இந்த ஊருடைய எம்எல்ஏ ஜெயராமன் அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவர்லாம் வந்து முழுக்க முழுக்க இவருடைய விசுவாசி தான். செங்கோட்டையன் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் இவரு. இப்ப திரும்பவும் அதிமுக தான் இருக்காரு. பட் இவர் வந்து போட்டியிட போறாரு அப்படிங்கும் போது எனக்கு இந்த தொகுதி வேணும், திரும்பவும் எனக்கு இந்த தொகுதியை கொடுங்க அப்படின்னு கேட்டா இவரு கொடுப்பாரா அப்படிங்கிறது தெரியல. யாரு? எடப்பாடி. ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, அவருக்கு கொடுத்து ஒருவேளை வின் பண்ணாருன்னா இந்த விசுவாசத்தை மொத்தத்தையும் தமிழக வெற்றி கழகத்துக்கு காமிக்குவாரே தவிர நமக்கு இவர் இருப்பாரா அப்படிங்கிறது தெரியாதே. சோ அந்த இடத்துல அவர் அப்படியே கொஞ்சம் லைட்டா ஜெர்க்கடிச்சு விட்டு வேற நபரை போடணும் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய கணக்கா இருக்கும் பட்சத்துல ஒருவேளை அது நடந்துச்சுன்னா ஜெயராமன் சொன்னால இவரு கன்ஃபார்மா தமிழக வெற்றி கழகம் பக்கம் குதிச்சிருவார்.
இவர் குதிச்சா என்ன ஆகும், ஒரு பெரிய படையே கிளம்பும். இந்த மாதிரி இங்க ஒரு ஒரு பெரிய ஒரு கேம் அப்படிங்கிறது என்ன ஆகுதுன்னா நடந்துகிட்டு தான் இருக்கு. எடப்பாடியார் எவ்வளவு உஷாரா இருக்காரோ தக்க வச்சுப்பாரு மனுஷங்களை. அப்படி இல்ல அவர் விட்டுட்டாரு, கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னா இருக்கிற நிறைய நபர்கள் ஆதரவாளர்களா இருக்கும் பட்சத்துல கிளம்பி கூண்டோடு போய்கிட்டே இருப்பாங்க. கூடவே விருப்பமனு தாக்கல் அப்படிங்கிறது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 8000 நபர்கள் அளவுக்கு வந்து மனு தாக்கல் செய்திருந்தாங்க. பட் இப்போதைக்கு யாருமே கிடையாது. முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணும் நேரத்துல 1300 நபர்கள் அப்படிங்கிறவங்க விருப்ப மனு தாக்கல் செய்திருந்தாங்க. பட் அடுத்தடுத்த நாள் அப்படிங்கும் போது வெறும் 60, 65 அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடிக்கு இது வந்து ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுத்துருச்சு. என்னது இது, நம்ம நிக்கணும் வேட்பாளரா அப்படின்னு யாருமே விரும்பலையா, விருப்ப மனுவே கொடுக்கலையா? போன வாட்டி 8000 பேர், இந்த வாட்டி எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு நொங்கு என்ன வாச்சு பண்ணுங்கயா, ஆனா 10,000 மேல இருக்கணும் அப்படிங்கிறது மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அப்படிங்கிற எல்லாருக்குமே இவர் மெசேஜஸ் அப்படிங்கறது பாஸ் பண்ணிருக்கிறாராம். அடுத்த கட்டமா அதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. சோ ஒரு பக்கம் நம்ம முக்கியமான பாயிண்ட்க்கு வருவோம். டிடிவியும் ஓபிஎஸும் இங்க என்ன இப்ப கரண்ட் சினாரியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுடைய அழைப்பு அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு. அண்ணாமலை ஏன் கூப்பிட்டாருன்னா, அமித்ஷா அவர்களுடைய வார்த்தைக்கு மதிச்சு நீங்க உள்ள வந்துருங்க, நீங்க அங்க போக வேண்டாம், நீங்க என்டிஏக்குள்ள வந்துருங்க, எப்படியாச்சும் வாங்க அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள்கிட்டயும் டிடிவி கிட்டயும் கேட்டிருந்தாப்புல. சோ நாங்க வரோம்னு சொல்லல, வரலன்னு சொல்லல, ஆனா திமுக பக்கம் போக மாட்டோம் அப்படிங்கிறத மட்டும் ஓபிஎஸ் கிளாரிட்டியா டிக்ளேர் பண்ணிட்டாரு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பதிவு அப்படிங்கிறது அவருடைய வலைதள பக்கத்துல இருந்து வருது. அந்த பதிவு என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கான விலைவாசி, மக்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை அப்படிங்கிறது டோட்டலா திமுகவினுடைய அரசாங்கத்துக்கு அப்புறம் மொத்தமும் மாறுபட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப அக்செப்டே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. ஸோ இதெல்லாம் இப்படி இருந்தா எங்களுக்கு எல்லாம் பிடிக்காது, இதுக்கு எல்லாமே திமுகவினுடைய ஆட்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு அப்படிங்கறத போட்டிருந்தாரு. இவர் ஏன் அதை போட்டதுக்கு நான் ஏன் விளக்கம் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, அவர் வந்து அப்போஸ் பண்றாராமா, அதை வந்து அவர் தெளிவா சொல்லிட்டாரு. இப்போ அதிமுக பக்கம் நீங்க வரவே கூடாது, நீங்க வரவே முடியாது அப்படிங்கறத எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் அதை டிக்ளேர் பண்ணிட்டாரு. வரக்கூடாது அப்படிங்கறத தெளிவா சொல்லிட்டாரு. ஏன்னா அமித்ஷா கிட்டயும் சொல்லிட்டாரு, சரி உங்ககிட்ட தானே வரக்கூடாது, என்டிஏக்குள்ள வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பட் என்டிஏ உள்ள வந்தா இப்போ அவருக்குன்ட்டு ஒரு மரியாதை அப்படிங்கிறது இருக்குல்ல, அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல, தென் மாவட்டங்கள்ல இவரை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது அமித்ஷா அவர்களுடைய கணக்கு. ஆனா இந்த கணக்குக்கு மடியாத நபரா இருப்பாரா இல்ல இருக்க போறாங்களா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியல. சோ ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு இப்ப என்னவாக இருக்கு அப்படின்னா, நம்ம அங்க போய் நிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நீ ஒரு தனியா ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ண, அந்த கட்சி நல்லபடியா போட்டோம், அதை வந்து இன்னும் ஒரு மாசத்துல நாங்க அப்படியே இந்த என்டிஏக்குள்ள இணைச்சுக்கிறோம், நீயும் ஒரு கட்சி ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி டிடிவி தினகரன் அவர்கள் அமமுகன்னு ஒரு கட்சியை வச்சிருக்கிறாரு. அவர் நல்லபடியான்னு இல்ல கொண்டு போயிட்டு இருக்காரு. வரப்போற 23ஆம் தேதிக்கு அப்புறமா நான் என்னுடைய கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறேன், தனிமையில சூப்பரா ரன் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. சோ நீயும் ஒரு கட்சியை தொடங்க என்டிஏக்குள்ள வந்துருங்க, உங்களுக்கு ஒரு தொகுதிகள் அப்படிங்கறத நான் கொடுக்குறேன், அங்க நில்லுங்க, நீங்க ஜெயிங்க, நீங்களும் ஒரு ஆளா இருந்துக்கோங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா தென் மாவட்டங்கள்ல இவருக்கு இங்க போய் ஏன் வின்னிங் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி கொடுக்கணும், இது ஒரு அதிமுகவுக்கு அது வந்து ஒரு நல்லதா மாறிடுமேன்ற ஒரு ஒரு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு ஈகோயிஸ்டிக்னு வச்சுப்போமே, அது இருக்கும் பட்சத்துல இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய வரவேற்பு அப்படிங்கிறது அழுத்தம் அதிகமா இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்படுது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல இப்போ பிஜேபி உள்ள நீங்க வாங்கன்னு கூப்பிடும் போதும் அதிமுக முடியாது, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு மறுத்துக்கிட்டே இருக்க சூழ்நிலையில ரெண்டு பிரச்சனையும் எனக்கு தேவையில்லைன்னு டிவிகே பக்கம் இவங்க குதிக்க தான் போறாங்க. ஆப்வியஸா குதிக்க தான் போறாங்க. என்னன்னா இந்த குழுமம் லைக் இது வந்து இப்ப இவர் தான் சிஎம் வேட்பாளரா விஜய் தான் இருப்பார், நம்மளாம் வந்து வந்திருக்கோம் அப்படின்னா ராஜ மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்கள பார்த்து இவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எங்கனாலும் ஜென்சி கிட்ஸால தூக்கி கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாயகனா இருக்கிறது இப்போதைக்கு செங்கோட்டையன் அவர்கள். ஸோ அவர்கள் கூட ஒரு இணைப்பா இவர்களும் இருக்காங்கன்ற பட்சத்துல எங்கேயோ இருந்தா இருப்பா அப்படின்னு இல்லாம இதுக்கப்புறம் இவங்களுக்கான ஒரு ஆதரவு மரியாதை அப்படிங்கிறது கோடி மடங்கு பெருகும் அப்படிங்கிறதும் தெரியும். இங்க இருந்து இவங்க கிட்ட பேச்சு வாங்குறதுக்கு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அங்க போயிடலாம் அப்படிங்கிறது தான் முடிவு எடுத்திருக்காங்களாம். ஸோ கூடிய விரைவில் விஜய் அவர்களுக்கான கூடுதலான ஷாக். அண்ட் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி செங்கோட்டையன் அண்ணனை அடுத்து நிறைய பேர் இணைய இருக்காங்க, அவங்களுக்கான தக்க மரியாதை கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கான உண்மையான ரீசன் இவங்க ரெண்டு பேருமா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. பார்ப்போம். முக்கால் பாகம் போயிருவாங்க. அண்ட் அந்த 0 பாயிண்ட் ஏதாவது சதவீதம் மிஸ் ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். அவர் என்ன முடிவு எடுப்பாரு அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.